ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. சகலம் சாய் கேள்வியும் நானே பதிலும் நானே. பொன்மொழி நூற்றி பதினெட்டு. உன் உள்ளத்தில் கொட்டி கிடக்கும் பிரச்சனைகளை எல்லாம் எண்ணி பார்த்தால் அவை இந்த உலகத்தை விட அல்லவா பெரிதாக இருக்கிறது. உன்னை கரைத்து கொண்டு வாழ்க்கையை நடத்துகிற உன்னை நினைத்து நான் பெருமிதப்படுகிறேன். இது மூலிமா பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு இருக்கிற எவ்வளவோ பிரச்சனைகள், உனக்கு வந்து அவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் நீ வந்து என்ன நினச்சி எனக்கு வந்து சேவை செஞ்சு என் காலடியிலேயே கிடக்க எனக்கு என்னை மனப்பூர்வமாக நம்புகிற அப்படிங்கிறப்போ வந்து உன்னை உன்னை நினச்சி எனக்கே பெருமையாக இருக்குது. நான் வந்து உனக்கு என்றைக்குமே துணையாக இருப்பேன். இதில் எந்த ஒரு இதுவும் இருக்காது. நான் வந்து உனக்கு எல்லா ஒரு பிரச்சனைகளை இருந்தும் விடு விடுதலை கொடுப்பேன். நான் பார்த்துப்பேன் உன் பிரச்சனையெல்லாம். உனக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நீ என்ன நினைக்கிறப்போ நான் கண்டிப்பாக நான் உனக்கானதை செய்வேன் அப்படிங்கிறதான் இது மூலியமாக சொல்கிறாங்க. நாளைக்கு வேறு ஒரு பொன்மொழி மூலியமாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி.